Sajith Premadasa அவர்கள் சபாநாயகருடைய பெயருக்காக வேண்டி நாங்களும் ஒரு பெயரை முன்வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே அவர்கள் யாருமே முன்வைக்கவும் இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் வாக்கெடுப்பு மூலமாக சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருப்பார். இப்போ இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னன்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் வந்துட்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய சார்பாக இருக்குது. அதாவது ஆளுங்கட்சியில வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சீட் இருக்குது. எனவே வாக்கெடுப்பு வைத்தா கூட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றாலும் நூற்றி ஐம்பத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் பெற்றுக்கொண்டா கூட ஆளுங்கட்சி தெரிவிக்க தெரிவு செய்கிற அந்த அவர் தான் சபாநாயகராக மாறுவார் அப்படின்றது ஒரு விஷயம். அதுக்காக பின்வாங்கினாங்களா? அப்படி இல்லை. இப்ப நிறைய பேர் வந்துட்டு பொய்யான பொய்யான பதவிகளை வச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்காக வேண்டி இவர்கள் பதவி விலக வேண்டும், அதே போன்று இவர்களுடைய இந்த சபாநாயகர் பதவியிலிருந்து விலக வேண்டும், யார் யாரெல்லாம் பொய் கூறிருக்கிறாங்களோ அதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப கடிதம் கூட போயிருக்குது தேர்தல் கமிஷனுக்கு. அப்போ அதை பத்தி விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் பொய் பொய்யான பட்டங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனவே இப்படி பட்டம் ஒரு பெரிய பட்டம் நமக்குள்ள யார்கிட்டையுமே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த மாதிரி செய்தாங்களா? இப்போ யாராவது கேட்பாங்களே, நீங்க சபாநாயகர் தெரிவு செய்தீங்க ஏற்கனவே கலாநிதி பட்டம் இல்லைன்றதுக்காக வேண்டி, இப்போ உங்கள்கிட்ட என்ன பட்டம் இருக்கு அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல சொல்லாம இருந்துருவோம் அப்படின்றதுக்காக வேண்டி இதை செய்தாங்களா என்னன்னு தெரியாது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன மக்களே, நிச்சயமாக தெரியப்படுத்துங்க, அதை நான் தெரிஞ்சுக்கொள்றேன்.
நீங்க வேலை தேடி தேடி களைச்சு போய் இருக்கிறீங்களா? வேலை ஒன்று தேடி கொண்டிருக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. நீங்க பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால், என்னால முடியும் அப்படின்ற தைரியம் உங்களுக்கு இருந்தா, பேசக்கூடிய திறமை உங்களுக்கு இருந்தா, நிச்சயமாக நாங்க உங்களுக்கு வேலை தரோம். படிச்சு பட்டம் இருக்கணும், சர்டிபிகேட் இருக்கணும், எதுவுமே தேவையில்லை. தெரியாத விஷயமா இருந்தாலும் கற்றுக்கொண்டு வேலை செய்வேன் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோ கீழே ஜொப்னு டைப் பண்ணிட்டு திரையில தெரிகிற நம்பருக்கு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு நாங்க வேலை தரோம்.